இஸ்ரேல் பாலஸ்தீன் போர், அமைதி காக்கும் தாலிபான்கள் ஏன்? இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் Hamas ஐ ஆதரித்த தாலிபான்கள் அதற்கு பிறகு அது குறித்து எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. இதனிடையே ஈரான், ஈராக், ஜோர்தான் நாடுகளின் எல்லைகளை திறந்துவிட்டால் இஸ்ரேலுடன் நாங்கள் போரிட தயாராக உள்ளோம் என தாலிபான்கள் கூறியதாக ஒரு ட்விட்டர் கணக்கில் வெளியான தகவலை பல ஊடகங்களும் வெளியிட்டன. இந்த நிலையில் அந்த தகவலை தாலிபான்கள் மறுத்துள்ளனர். இதுகுறித்து அமெரிக்காவின் VOA ஊடகத்திற்கு பேட்டியளித்துள்ள taliban செய்தி தொடர்பாளர் சபியுல்லா முஜாஹித், தங்களது நிலம் மற்றும் புனித தலங்களை பாதுகாப்பதற்காக பாலஸ்தீனியர்கள் நடத்தும் எந்த வகையான போராட்டங்களுக்கும் ஆப்கன் இஸ்லாமிய எமிரேட் அரசு முழு ஆதரவு அளிக்கும் என்றும் அது பாலஸ்தீனியர்களின் சட்ட உரிமை என்றும் தெரிவித்தார். அதே நேரம் ஈராக் உள்ளிட்ட நாடுகளின் வழியாக சென்று தாலிபான்கள் தாக்குதல் நடத்துவார்கள் என்ற தகவல் தவறானது என்றும் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். இந்த போரில் தாலிபான்களால் கலந்து கொள்ள முடியாது என வாஷிங்டனிலிருந்து செயல்படும் உலக விவகாரங்களுக்கான சிந்தனை அமைப்பின் இயக்குனர் ஹஷீம் பக்தியார் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கும் தாலிபான்களுக்கும் இடையே கத்தார் தலைநகர் தோஹாவில் ஒப்பந்தம் உருவானது. இதனை தோஹா ஒப்பந்தம் என அழைக்கின்றனர். இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஆப்கானிஸ்தான் மண்ணில் இருந்து அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டணி நாடுகளுக்கு எதிராக எந்த திட்டங்களையும் நிறைவேற்றக்கூடாது என சரத்துகள் இடம்பெற்றுள்ளன. இதனை தாலிபான்கள் ஏற்றுக்கொண்டால் அதற்கு கைமாறாக ஆப்கானிஸ்தானுக்கு உரிய பொருளாதார உதவிகள் வழங்கப்படும். மேலும் தாலிபான்களுக்கு எதிரான அமைப்புகளுக்கு அமெரிக்கா எந்த உதவியும் செய்யாது. இதுவே தோஹா ஒப்பந்தம். இதில் தாலிபான்கள் கையெழுத்திட்டு உள்ளதால் தற்போது நேரடியாக இஸ்ரேலுக்கு எதிராக எந்த நடவடிக்கைகளிலும் தாலிபான்களால் இறங்க முடியாது என நிபுணர்கள் கூறுகின்றனர். அதே நேரம் Hamas அமைப்புடன் தாலிபான்கள் நெருங்கிய தொடர்பு வைத்துள்ளதாகவும் மறைமுகமாக இயன்ற உதவிகளை தாலிபான்கள் செய்வார்கள் என அமெரிக்காவின் நெப்ராஸ்கா பல்கலைக்கழகத்தின் ஆப்கான் விவகார ஆராய்ச்சி இயக்குனர் ஷேர் ஜான் VOA ஊடகத்திடம் கூறியுள்ளார்.